பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் சோத்திரம். பிரியமானவர்களே, இன்னை நாளிலே அஹ், இந்த மாதத்தை கூட இவ்வளோ வருடங்கள் தான் நான் சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் நான் வந்து மாதங்கள் இல்லை, ஆனாலும் இதுவரைக்கும் நம்மளை தாங்கி சுமந்த கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அஹ், நம்ம கண்ணீரை கண்டார், நம்ம துக்கத்தை ஆறுதலாக மாற்றினார், அஹ், நம்ம தேவைகளை சந்தித்தார், குறைவுகள் இருந்தது நிறைவை தந்தார். இப்படி ஏகப்பட்டது சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போது நம்ம எப்படி நம்ம நம்ம என்ன சொல்லணும் அவருக்குன்னு பார்த்தா, ஜெபத்தை கேட்பவரே. இன்றைக்கு அதான் வசனம். இன்றைக்கு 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 வாக்கு தத்தமாக நீங்கள் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் ஜெபமாக எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தியானித்து இந்த மாதம் முழுவதும் கேட்டாலும் கேட்கலாம். ஆமென். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர் எப்படி கேட்பாரு அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, மாம்சமான யாவரும் அவரிடத்துல போய் கேட்கும் பொழுது ஜெபத்தை கேட்பார். ஆமென். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி, ஆலயத்திலே வாசமாய் இருக்கும்படி நீ தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, அவர் அவர் வந்து எப்படி தெரியுமா, கி- வ- அவர் வந்து அவர் நம்மளோட வா வ- ஜெபத்தை கேட்கிறவர். அது மாத்திரமில்லை, நம்மளை தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். நம்மளையும் ஒரு ஆளுன்னு தெரிஞ்சு கொண்டு நம்மளை அவரோட பிள்ளையை ஆக்குனதும் இல்லாமல் நம்ம ஜெபத்தை கேட்கிறார். பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய பாக்கியம். ம் அதுதான் அவர் சொல்லுகிறாரு. யாரு? தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் என்னை ஜெபத்தை கேட்பவரே, ஜெபத்தை கேட்பவரே அப்படின்னு சொல்லி நான் பாக்கியவான் சொல்லி அவர் சொல்லுகிறார். பாக்கியவான், உம்முடைய பரிசுத்த ஆலயமாகி உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம். அப்போ வாசம் பண்ணுகிறவரை தேடி போகும் பொழுது பரிசுத்த ஆலயமாகி உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம். என்னெல்லாம் நன்மைகள் அவர் செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சங்கீதம் அறுபத்தி அஞ்சில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தேவரீர் பூமியை விசாரித்து, பூமி என்ன பண்ணுறாராம்? விசாரிக்கிறார். அது பேசுமா? பார்க்கறதுனால அவர் பார்க்கும் பொழுது அது என்ன ஆயிடுது? விசாரிக்கிற ஒரு கேட்டகரியாக மாறி போகுது. விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். ஓ, வறண்டு இருக்கா? பயிருக்கு தண்ணி வேணுமா? கிணத்துல தண்ணி இறைக்க தண்ணி இல்லையா? ஆம், வாய்க்கால்களுக்கு போக அஹ், குட்டையில் குளத்துல தண்ணி இல்லையா அப்படின்னு விசாரித்து அதுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார். தண்ணி நிறைந்த தேவ நதியினால், அது அழிந்து போகிற தண்ணீரா மழையா இல்லாமல் தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறார். பயிரோ வயலோ அது ம், தோட்டமோ துறவோ அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாராம்? செழிப்பாக்குகிறார். இப்படி நீர் நீர் இப்படி நீர் அதை திருத்தி சரிப்படுத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர்.
இதெல்லாம் இயற்கையாக காமிச்சிட்டு அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். பிரியமானவர்களே, நாம் நம்மளை கூட தாய் தகப்பன் திருத்துவார்கள், ஃப்ரெண்ட்ஸை திருத்துவார்கள், நம்ம எத்தனையோ பெரியவர்கள் நம்மளை திருத்துவார்கள். ஆனால் அதிலெல்லாம் திருந்தாதவர்கள் நம்ம நம்ம அவர் திருத்தும் பொழுது நம்மளை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறார். தானியம் என்றால் என்ன? அதை நிறைய இருக்குது, மாய ம மறைப்பொருளாக நிறைய இருக்கிறது. பிரியமானவர்களே, நமக்கு திருப்தி ஆக்குகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அது எப்படி ஆக்குவார்னா, திருத்தி நமக்கு தானியத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதன் வரப்புகள் தானியத்துக்கு தக்கதாய், அதன் வரப்புகள் தானியத்துக்கு தக்கதாய் அதன் படைச்சல்களுக்கு தண்ணீர் இறைத்து. அப்போது அந்த வரப்பு சின்னதாக இருக்கும், ஒன்று ஒன்று பெருசாக உயரமாக இருக்கும். அதுக்கு தக்கதாக அதன் வரப்புகள் தானியத்துக்கு தக்கதாய் அதன் படைச்சல்களுக்கு தண்ணீர் இறைத்து. சின்ன வரப்பாக இருக்கும். வயல் வழியெல்லாம் நீங்கள் வந்து போனீங்கன்னா வரப்பு சின்னதாக இருக்கும், வயல் பெருசாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே தான் நடந்து போவோம். நம்மளோட கால் முட்டிக்காலுக்கு மேலே இருக்கும் வர இது வயல். வரப்பு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரப்பு மேலே இருக்கும், வயல் அந்த செடிகள், அந்த க வேர்க்கடலை செடியோ அல்லாட்டா வந்து எப்படி சொல்கிறது, சில சில கீரை வகைகளோ அது எப்படி இருக்குன்னா வரப்புக்கு கீழே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதன் வரப்புகள் தானியத்தை தக்கதாய் அதன் படைச்சல்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மழையினால் கரைய பண்ணி, அதை மழை மழைகளால் மழைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். சரியில்லாத இருக்கிறதா வரப்பு, அதை கூட தடுக்கிறதா, அதை கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ எவ்வளோ கண்ணு கருத்துமா பூமியை பார்க்கிறார், விசாரிக்கிறார் என்றால் நம்மளை எவ்வளவா விசாரிப்பார். பிரியமானவர்கள், ஏன் விசாரிக்கிறார், எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தானியத்தினாலே பயிரினாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே. பிரியமானவர்களை, இதை நீங்கள் படிக்கணும்னா நிறைய இதில் விளக்கம் சொல்லலாம். அவ்வளோ இதில் வசனத்தில் கொட்டி கிடக்கிறது. அப்போ பாருங்க, படைச்சல்கள் தண்ணி இறைத்து அதை மழைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறார். பாதுகாக்கிறாரா அந்த பயிரை ஆசீர்வதி. ஏக்கர் கணக்கோ அது கிரவுண்டு கணக்கு எப்படியோ ஒன்று, ஆனால் அது எப்படி இருக்கிறாரா, கரை பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, அப்படிதான் நம்ம குடும்பத்தை, நம்ம நம்ம ஊழியத்தை, நம்ம வீட்டை, நம்ம பிள்ளைகளை இதுவரை காத்த தேவனுக்கு கொடான கொடி நன்றி. பிரியமானவர்களே, நீங்கள் நன்றி சொல்றதுல மட்டும் ஒரு நாளும் பின்தங்காதீங்க, முந்திக்கங்க. சாட்சி சொல்றதுல முந்திக்கொள்ளுங்க, பின்தங்காதீங்க. அவரை புகழறதுல முந்தி வைங்க, பின்னாடி போகவே போகாதீங்க.
நிறைய பேர், அத்தனை பேர் சாட்சி சொல்கிறீங்கன்னா கம்முனே இருப்பாங்க. மகிமையை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணாது, வாயே வராது. சொல்கிறவங்களே என்ன பண்ணிடுவாங்க, குற்றப்படுத்துவாங்க. அதனாலே நிறைய பேர் என்ன பண்ணுறதில்ல, சொல்கிறதில்ல. இப்படியே ஆண்டவரோட மகிமை அழிந்து போய்கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, சொல்லணும்னா ஏக்கப்பட்டது இருக்குது. அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறார். அப்போது அவர்களுக்கு தானியத்தை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறார் என்றால், அவர்களை நம்மளை சீர்படுத்தி அதை மழையினால் கரைய பண்ணி அந்த வரப்புகளை சீர்படுத்தி அதுக்கு ஏற்ற தண்ணியை கொடுத்து. இப்போ பாருங்களேன், மழை வரும். மழை வரும்போது குடு குடு குடுன்னு ஓடுவாங்க. ஓடி போய் அந்த வ வரப்பை வெட்டுவாங்க. ஏன்னா நிறைஞ்சிச்சுன்னா அதை அழிவிடும்னு சொல்லி. சில நேரம் குடு குடுன்னு ஓடுவாங்க. ஏன்னு பார்த்தா வரப்புக்கு தண்ணி, அந்த நிலத்துக்கு தண்ணி வேணும்னு சொல்லி வரப்பை வெட்டி விடுவாங்க. சில நேரம் அடைப்பாங்க. அப்படியாக ஒரு மனுஷன் அந்த ஓட்டம் ஓடுறான் அந்த செடிக்காக, அந்த வயலுக்காக, அந்த தானியத்துக்காக என்றால் அதை படைத்தவர் எவ்வளவா கவனிக்கிறார், அதுதான் விசாரிக்கிறார். பிரியமானவரே, பிரியமானவர்களே, இப்படி வயல்வெளிகளுக்கே அவர் விசாரிக்கிறவரானா உங்களை என்னை விட்டு விடுவாரா? நம்ம குடும்பங்களை எவ்வளவா கவனிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து செயல்பட வேண்டும். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிச்சுட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. அப்போ இங்கே நிலங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இங்கே வருஷத்தை அவர் என்ன பண்றாரா, முடிச்சுட்டுகிறார். வருஷத்தை முடிய நன்மையினால் முடிச்சுட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. அப்பப்பா நன்மை வருஷத்தை கூட நம்மளை நன்மையால் முடிச்சுட்டுக்கிற இந்த மாதம் தானே அவர் பார்க்க போறார். இந்த வருஷம் முழுவதும் அல்ல, நம்ம இருக்கும் வரை நம்மளை என்ன பண்ணாரு, நன்மையால் முடிச்சுட்டுகிறவராக இருக்கிறார். நம்மளோட பாதைகள் நெய்யா பொழிகிற அநேக ஜனங்களுக்கு கொடுக்கிறவர்களாக, கிள்ளி அல்ல அள்ளி கொடுக்கிறவர்களாக நம்மளை மாற்ற வல்லவராக இருக்கிறாராமே. அப்போ அது மாத்திரமில்லை, நன்மையினால் முடிச்சுட்டுகிறார். ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட், ஒரு அப்படியே ஸ்டாண்டர்டான ஒரு வாழ்க்கையை நமக்கு என்ன பண்ண போறாராம், தரப்போகிறாராம். அப்போது அந்த வருஷம் மாத்திரமல்ல, நாம் இருக்கும் வரை நெய்யா அப்படியே பயங்கர ஸ்மெல்லு, டேஸ்ட்டு, நன்மைகள் தருகிறதாக இருக்கிறது. அதே போல் நம்மளோட வாழ்க்கையை அவர் நன்மையாக செய்ய வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, வனாந்தர தாபரங்களில் பொழிகிறது, மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாக இருக்கிறது. வனாந்தர தாபரங்களிலும் பொழிகிறதாம். எது? நெய்யாய் பொழிகிறதாம். வனாந்தரம், வனாந்தரத்தில் கஷ்டப்படுறீங்களா நீங்கள்? ஐயோ ஒன்று கிடைச்சா, நான் வந்து அன்றைக்கி சந்த ஊழியத்தில் ஒரு போலீஸ்காரம்மா பார்த்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, நான் தொடுறதெல்லாம் சின்ன விஷயம் கூட என்னால் பெற்றுக்கொள்ளவே முடியல சிஸ்டர், என்னன்னு சொல்கிறது தெரியல. என் பேர் வந்து, அவங்க பேர் சொன்னாங்க, ஐயோ ஏசப்பா பேரை மறந்துட்டேனே, அவங்க ஞாபகம் வரட்டும். அப்போ அவங்க பேர், அவங்களோட பு அவங்க அந்த சைடில் குத்தி இருக்கிறதா காமிச்சாங்க. என் பேர் இதுதான், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, என்னால் சின்ன விஷயம் கூட என்ன பண்ண முடியல, பெற்றுக்கொள்ள முடியலன்னு. அப்போ இயேசுவை நான் அவங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு வந்தேன். அம்மா நான் கூட அப்படி தான் இருந்தேன், ம் உங்களை ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொல்லிட்டு வந்தேன். பிரியமானவர்களே, வனாந்தர தாபரங்களில் பொழிகிறது, மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாக இருக்கிறது. நெய் வந்தா வாசனை, நன்மைகள், டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை அவர் என்ன பண்ணுறாராம், கொடுக்கிறவராக இருக்கிறார். வனாந்தரமாக இருக்கிற தாவரங்களில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை நெய்யா பொழிக்கும்படியா, மேடுகளை சுற்றில பூரிப்பாக்கும்படியா உங்களை என்ன பண்ணுவாரா, அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கார். மேய்ச்சலுள்ள வேலிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது. அந்த வேலியில வெறும் கம்பி இருந்தால் எப்படி ஆடு மேயும்? அதில் பில்லுகள், இலைகள், கொடிகள் எல்லாம் இருக்கும் பொழுது ஆடு என்ன பண்ணும், அது போய் சாப்பிடும். அப்படி ஒரு செழிப்பான வேலியாக உங்களுக்கு அவர் இருப்பாராம். பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடி இருக்கிறது, அவைகள் கெம்பீரித்து பாடும். பள்ளம் வெறும் சேறு பள்ளமா இல்லை, அது புழுதி பள்ளமா இல்லை, அது குப்பை பள்ளமா இல்லை, அது தானியத்தால் மூடி இருக்கிறது, அவைகள் கெம்பீரித்து பாடுகிறது. பிரியமானவர்களே, நான் பள்ளத்தில் கிடக்கிறேன், என்னை தூக்கி விட ஆள் இல்லை, என்னை என்னான்னு கேட்க ஆள் இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற உங்களுக்கு பள்ளத்தாக்கு, இது எப்படி பாருங்கள், பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடி இருக்கிறது, அவைகள் கெம்பீரித்து பாடுகிறது. நீங்கள் அது ஏன் அப்படின்னா பள்ளத்தில் இல்லை, அது வேஸ்டான பள்ளத்தில் இல்லை, தானியத்தினால் நிரம்பி இருக்கிறது, மூடி இருக்கிற அவைகள் கெம்பீரித்து பாடுகிறது. அதை போல் நீங்கள் பள்ளத்தில் இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? வியாதியில் இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் கஷ்டத்தில் இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? பிரியமானவர்களை, உங்களை கெம்பீரத்து பாடும்படி அவர் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். நீங்கள் அன்று நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா அவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேடும் பொழுது நீங்கள் உங்களோட வேலிகளிலே திருப்தியாகும். உங்கள் பிள்ளைகள் திருப்தியாக இருக்கும்படி ஆண்டவர் என்ன பண்ணுவார், செய்வார். நான் பள்ளத்தில் கிடக்கிறேன், நான் இன் மேட்லேயும் ஏற்ற முடியாது, ஏற முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிற உங்களை அவர் என்ன பண்ணுவார், கம்பீர சத்தமாக பாடுகிற. சில பேர் ஐயோ எனக்கு வந்து நிறைய காரியங்கள் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த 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 வீட்டுக்கு ஒரு வழி கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த சொத்துக்கு ஒரு வழி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு பிரியமானவர்களை நான் சொல்கிறேன், கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து நாமத்தினால சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாத்தையும் வாய்க்க பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய தேவனை நீங்கள் நீங்கள் நினைக்க தெரிஞ்சு கொண்டிருக்கீங்கன்னா பாருங்கள், மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, அறுபத்தஞ்சு அறு அறுபத்தி அஞ்சு அறு அறு அறுபத்தி ஆறு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போ.
அப்போது நம்மளை ஜெபத்தை தள்ளாதவருக்கு சோத்திரம் சொல்லுங்கள். ஜெபத்தை ஒரு நாளும் அவர் என்ன பண்ண மாட்டார்? தள்ள மாட்டார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? நமக்கு நன்மைக்கு பெற்றுக்கொள்ளும் போதும் நம்ம சொல்லுகிற ஜெபத்தை கேட்டாருன்னு சொல்லி, என் ஜெபத்தின் என் ஜ ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு சோத்திரம் உண்டாவதாக. பெற்றுக்கொண்டவன் சொல்லுகிறான், பெற்றுக்கொண்டவன் நான் சொல்லுகிறேன், ஏகப்பட்ட நன்மை. நான் ஒரு இடம் ஒன்று வாங்கினேங்க பிரியமானவர்களே. அதில் இடத்துல வழியில் போக விடாமல் செடியும் மரமும் நட்டு வச்சு அதில் அநேக காரியங்களை போட்டு வழியில் போக விடாமல் பண்ணிட்டு இருந்தான். போன வருஷம் ஜெபிச்சுட்டு வந்தேன். இந்த வருஷம் ஊழியத்துக்கு போகும்போது அந்த இடத்துல கொண்டு போனாங்க எங்களை. போய் பார்க்குறேன், எனக்கு எதெல்லாம் மலையாக இருந்ததோ அத்தனையும் இல்லாமல் ஆக்கி போனார் போட்டார் அன் பிரியமானவர்களே. அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நான் அது சாட்சி சொல்லணும்னா அது பெருசு அது. அதனால் நான் அவ்வளோ பணத்தை செலவு பண்ணிட்டு வந்தேனே, ஒரு பெரிய மரம் வளர்ந்து வாழை மரமும் மரங்களும் வளர்ந்து கிடக்குதே, நான் என்ன செய்வேன், வழி இல்லாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்களே அப்படி சொல்லிட்டு பிரியமானவர்கள், அந்த வாழை மரமே இருந்த இடம் தெரியாமல் தோட்டம் போல இருந்தது. அந்த தோட் அந்த இருந்த இடமே தெரியாமல் போனார். அவர் எவ்வளோ பெரியவராக இருக்கிறார் பாருங்கள் பிரியமானவர்களே. அந்த இடமும் பார்க்க அழகாக இருக்குது, அந்த வழியும் பார்க்க அழகாக இருக்கிறது. இப்போ ஜெபத்தினாலே விடாத காரியம் ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. இந்த வருஷத்தில் மாத்திரமில்லை, இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, இருக்கும் வரை அவர் ஜெபத்தை கேட்க வல்லவராக இருக்கிறார். அதுக்கு நம்ம நீதிமானாக இருக்க வேண்டாமே, அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். நீங்கள் அவருக்கு பிரியமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் உங்களை உங்களோட அங்கலாய்ப்பு அவர் அறிந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அப்பொழுது அவருக்கு என்ன பண்ணணும், நீங்கள் என் ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாகன்னு சொல்லி நீங்கள் துதிக்க வேண்டும், மற்றவர்கள் சொல்ல வேண்டும். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. நன்றி உள்ளவர்களாக இருப்போமாக. ஆமென்.